அரசியலமைப்பு சபையாளராக பணியாற்றியவர். அதே போன்று தமிழக மேலவை உறுப்பினராகவும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். 12 ஆண்டுகள் பொருளாளர், 8 ஆண்டுகள் துணைத் தலைவராகவும் செயல்பட்டவர். மகாத்மா காந்தி அவர்களுடைய கொள்கையை உயர்த்தி பிடித்தவர். குறிப்பாக நாமக்கல், திருப்பூர், கொங்கு பகுதியில் நீர்ப்பாசன வசதிகளை செய்து தந்தவர், பல கால்வாய்களை வெட்டியவர். இப்பேற்பட்ட புகழ்பெற்ற தலைவருக்கு பிறந்தநாள் விழாவை எடுப்பதில் காங்கிரஸ் பேரியக்கம் பெருமை அடைகிறது. Right, thank you.
Jananayagan திரைப்படத்து தொடர்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய கருத்துக்கள்லாம் சமீபத்தில் ஒரு 2 நாளா ஒரு பெரும் அதிர்வலைகள் போல இருந்துட்டு வருது. என்ன நடக்குது? பெரும் ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு வந்து இருக்கு.
அது
தலைமை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் வந்து கருத்து
சிபிஎஃப்சிக்கு எதிராக பிஜேபி அரசு, மோடி அரசு தொடர்ந்து சிபிஐ, அமலாக்கத்துறை, இடி, ஐடி போன்றவை பயன்படுத்தி வந்தார்கள். தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தினார்கள். இப்பொழுது புதிதாக சென்சார் போர்டையும் பயன்படுத்தி வருகிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது யாராக இருந்தாலும். அந்த வகையில் தான் எங்களுடைய தலைவர்கள் அந்த பதிவை செய்தார்கள். மாண்புமிகு முதலமைச்சரும் அதை கண்டித்து பதிவு செய்திருக்கிறார். எங்கெங்கெல்லாம் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வருகிறதோ அங்கெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் குரல் கொடுக்கும். இதில் அரசியல் எதுவும் இல்லை, அரசியல் ரீதியாக யாரும் செய்யவில்லை. இது பாஜக அரசை கண்டித்து இட்டிருக்கின்ற பதிவு.
சார், நீங்க அரசியல் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா ரெண்டு படத்துக்கு சிக்கல் வந்ததா முதல்ல சொல்லப்பட்டுச்சு, ஜனநாயகனும் அதே போல பராசக்தி. ஆனா காங்கிரஸ் கட்சி தலைவர்களோ இல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் எல்லாம் போடும்போது ஜனநாயகனை மட்டுமே டேக் பண்ணி ஜனநாயகனை மட்டுமே வச்சுதானே.
அதான் சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை, ரெண்டு விஷயம்தான். பராசக்திக்கு ஏற்கனவே யூ சான்றிதழ் வழங்கியாச்சு, யூஏ. ஜனநாயகத்துக்கு கொடுக்கல. ஒரு சிங்கிள் நீதிபதி ஜட்ஜ் தனிநபர் அமர்வில் கொடுக்க வேண்டும் என்று ஒப்புதல் அளித்திருக்கிறார், தீர்ப்பளித்திருக்கிறார். ஒரு மணி நேரத்தில் சிபிஎஃப்சி மேல்முறையீடு செய்கிறது. அதுவும் பிரச்சனை இல்லை, அவருடைய துறை. துஷார் மேத்தா அவர்கள் உடனே அதற்கு ஆஜராகி அதற்கு தடை விதிக்கிறார். 21 அதை பற்றி தான் பேசுகிறோம். இங்கே ஜனநாயகம் இருக்கா அப்படின்னு. ஆகையால் இதில் அரசியலே கிடையாது. எங்கெங்கெல்லாம் குரல் வலை நசுக்கப்படுகிறதோ அங்கே காங்கிரஸ் பேரியக்கம் குரல் கொடுக்கும். ஓகே,
ஒரு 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 நிமிஷம்.
சார், நேத்து தேமுதிக மாநாட்டுல விஜய் பிரபாகரன் சொல்றாரு, காங்கிரஸை நம்பாதீங்க.
இது சம்மந்தம் ஒரு ஒரு இல்லைப்பா, அரசியல் அப்புறம் பேசுகிறேன்.
சொல்லு சொல்லு சொல்லு.
சினிமா இதை பற்றி சொல்லிடுறேன்.
அவர் ப்ரொடியூசர். அதனால்
சார்
வரும்.
ஒரு தயாரிப்பாளர், நான் ஒரு திரைப்பட தயாரிப்பாளர், நடிகர் அப்படிங்கிற முறையில், அதை விட தயாரிப்பாளர்ங்கிற முறையில் சென்சார் போர்டுங்கிறது திரைத்துறைக்கு துணை நிற்கவும் மேம்படுத்தவும் உதவி செய்யவும் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பே தவிர இடையூறு செய்யவும் உபத்திரவம் செய்யவும் நஷ்டம் ஏற்படுகிற விதத்தில் செயல்படுவதற்கான அமைப்பல்ல. நீதிமன்றம் சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகும் கூட அதில் வந்து சென்சார் போர்டு மேல்முறையீடு போகிறதுங்கிறது, ஹையர் கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறதுங்கிறது உள்நோக்கத்தோடு கூடிய இடையூறு கொடுக்க, நஷ்டம் ஏற்படுத்த, அதற்காகவே செயல்படுவதற்கான அது நிலையாக அது கருதப்படுகிறது. எனவே மத்திய ஒன்றிய அரசுக்கு கீழே செயல்படக்கூடிய சென்சார் போர்டுடைய நடவடிக்கை கண்டனத்துக்குரியது.
சார் இல்ல இதுல நீங்க சொல்லும்
சார், நேற்று தேமுதிக மாநாட்டுல என்ன சொல்றாங்கன்னா
இல்லை இல்லை, அவ்வளோதான்.
போதே நேற்று சிஜே என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஒரு படத்தை வந்து வெளியிடுறதுக்கு முன்னாடி சென்சார் வாங்கினதுக்கு அப்புறம் தானே அதை வியாபாரம் பண்ணணும். நீங்க சென்சாருக்கு அப்ளை பண்ணிட்டு சென்சார் வர்றதுக்கு முன்னாடியே அது எப்படி நீங்க பண்றது நியாயமா இருக்கும்னு கேக்குறாரு.
ஒரு நிமிஷம். ஏங்க நான் ஒரு தயாரிப்பாளர், நான் சொல்கிறேன். யார் சொன்னா உங்களுக்கு சென்சார் போர்டு வந்த உடனே வியாபாரம் பண்ணணும்? பூஜை போடுற அன்றைக்கே வியாபாரம் பண்ணலாம். என் படம் நான் பூஜை போடுற அன்றைக்கே விற்றுட்டேன் தமிழ்நாடு முழுவதும்.
அவர் அதை தான் கேக்குறாரு.
அதாங்க விற்கலாங்க.
9ஆம் தேதி ரிலீஸ்ன்னு
சார்
அதாங்க
சொல்லிட்டீங்க, சென்சாரே வாங்கல,
திரைப்படத்தை
ஏன் சென்சார் ஏங்க சென்சார் பந்த வந்த பிறகு தான் படம் ரிலீஸ் பண்ண முடியும்.
சென்சாரே வாங்காம எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்?
படம் வியாபாரம் பண்ணுறது பூஜை பண்ணுற அன்றைக்கே வியாபாரம் பண்ணலாம். யார் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது?
நீங்க வியாபாரம் பண்ணிட்டீங்க, அது நீங்க வியாபாரம் பண்ணினேன்றத நிர்பந்தம் பண்ணி நீங்க உடனே சென்சார் கொடுக்க கேக்குறது எப்படி நியாயம்
அப்படி இல்லைங்க, சினிமா பழக்கமே அதாங்க. அட்வான்ஸு அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் வந்து அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
சார்? நீங்க வியாபாரம் பண்ணிட்டீங்க சார், 9ஆம் தேதி படம் சென்சார்
சார் வியாபாரம்லாம் பேசணும், விடுங்க சார், வியாபாரம்.
வியாபாரம் இல்லைங்க, வியாபாரம். சரி, நீங்கள் தயாரிப்பாளரா?
இல்ல சார். நான் அவர் நீதிபதி கேட்டதை நான் கேக்குறேன், நீதிபதி கேக்குறத கேக்குறேன்.
நீ பட தயாரிப்பாளரா? ஏங்க நீதிபதி அது சரி, நீதி ஏங்க நீதிபதி கேட்டதெல்லாம் விடுங்க.
9ஆம் தேதி படம் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டீங்க நீங்க.
நான் சொல்கிறது அல்லது நாங்கள் இப்போ சொல்ல வந்தது என்னென்னா, சென்சார் போர்டுங்கிறது வந்து உதவி பண்ணவே தவிர உபத்திரத்துக்கானதல்ல. அவ்வளோதான் எங்கள் point.
Sir நேற்று தினம் தேமுதிக மாநாட்டுல விஜய் பிரபாகரன் சொல்றாரு என்னன்னா, காங்கிரசுடைய தூண்டில விஜய் சிக்காம இருக்கணும் அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறாரு.
Right, thank you.
ஏன்னா இப்ப சென்சார் போர்டு சம்பந்தமா காங்கிரஸ் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.
ஏங்க, காங்கிரஸ் பேரியக்கம் தம்பி பிரபாகரன் பேசியது கடலூரில். காங்கிரஸ் பேரியக்கம் எப்பொழுதும் கொள்ளைப்புற அரசியல் செய்யாது, நேர்மையாக அரசியல் செய்யும், நேர்மையாக பேச்சுவார்த்தை நடத்தும். எங்களை பொறுத்தவரை அப்படி கொள்ளைப்புற அரசியல் செய்வதோ தரகர் வேலை செய்வதோ காங்கிரஸ் பேரியக்கத்தின் வேலை இல்லை. அது எந்த காலத்திலும் இல்லை, இனி வரும் காலங்களிலும் இருக்காது. அதை புரிபவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வலிமையாக இருக்கிறது.
இதை எங்களுடைய தலைமை இந்தியா கூட்டணியோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு குழு அமைத்திருக்கிறது. இந்த குழுவுடைய தலைவராக திரு கிரீஷ் சோடங்கர் இருக்கிறார். அவரும் தெளிவாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார், நாங்கள் தவெகவோட பேசவில்லை, யாரோடும் பேசவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேசிக்கோம். இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுக்கு மேலே என்ன ஆன்சர் வேணும்? இன்சார்ஜே சொல்லிட்டாரு, நான் சொல்லிட்டேன். எங்கள் ரெண்டு பேரை தவிர வேற யாரெல்லாம் சொல்லணுமா? யாராவது எதுனா அவங்க கருத்தை சொன்னாங்களா உடனே அதை மீடியாவில் போட்டு பெருசாக ஆக்கி
சார், ஜனநாயகன் படம் ஏற்படுத்தின அதே பரபரப்பு
சார் இன்னைக்கு
பேனை பெருமாள் ஆக்கலாமா?
இல்ல.
நியாயமா இது?
நான் பெருமாள் ஆக்கல, பேனை தான் சுட்டி காட்டுறேன்.
பேனை பெருமாள் ஆக்குறீங்க.
இல்ல, நான் அதை சுட்டி காட்டுறேன். அதாவது ஜனநாயகன் படம் பரபரப்பை உருவாக்குனது மாதிரி இப்போ காங்கிரஸுக்குள்ள ஜனநாயகன் பொங்கல் பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. அது என்ன நினைக்கிறீங்க?
அது காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் அதற்கும் துளியும் சம்பந்தம் கிடையாது. அது போன்ற யாராவது நடத்தினால் கூட்டணியை பற்றியோ தொகுதி பங்கீடை பற்றியோ பேசினால் கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். கூட்டணியை பற்றி பேசுவதற்கு எங்கள் அகில இந்திய தலைமையும் அவர்கள் அமைத்திருக்கின்ற குழுவும் தான் கூட்டணியை பற்றி பேசும். இடையில யாராவது இது மாதிரி வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம். ரைட்.
இன்னைக்கு தமிழகத்துல வந்து புதிய கட்சி உதயமாயிருக்குது.
இல்ல இல்ல, அதுல வந்து சார்
அதாவது ஜே குரு பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்க விருதாம்பிகை வந்து துவங்கி இருக்கிறாங்க. சமூக நீதி தான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்றாங்க. இந்த கட்சி இது சார்பா நீங்க திருமாவளவன் அவர்களை சந்திப்பீங்களா? ஒரு வணக்கம்
எத்தனை கட்சி வேணாலும் உருவாகலாம். அது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். அதில் என்ன இருக்குது? இப்போ ஒரு நடிகர் ஆரம்பித்தார் கட்சியை, இப்போ குருவுடைய மகள் ஆரம்பிச்சிருக்காங்க, ஆரம்பிக்கிட்டோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நாங்கள் வரவேற்கிறோம் தானே, யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். ரைட்.
சார் இன்னொன்னு அந்த ஜனநாயகன் பொங்கல்ல அவங்க ஒரு விளம்பரம் கொடுத்திருக்கிறாங்க, போஸ்டர் போட்டிருக்காங்க நிறைய இடங்கள்ல. நாங்க வந்து கட்சி விரோதமா நடத்தல, 3 கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒண்ணு ஆட்சியில் பங்கு, அதே போல வந்து அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் சீட்டு, உள்ளாட்சியில் குறிப்பிட்ட ஒதுக்கீடு. இந்த கோரிக்கை நாங்க கூட்டணியே பேசல அப்படிங்கிறாங்க.
அந்த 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 இருங்க இருங்க அந்த கோரிக்கையை பேச்சுவார்த்தை நடத்துகின்ற குழுவிடம் அளிக்கலாம், தலைமையிடம் அளிக்கலாம், அகில இந்திய தலைமையிடம் அளிக்கலாம். பொது வெளியில் இப்படியெல்லாம் தொகுதி, எத்தனை தொகுதிகள் எப்படியெல்லாம் பேசுறது வந்து வரம்பை மீறிய செயல், அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் தவறு.
இப்ப இதை நீங்க ஒரு கட்சி,
இங்கே நமக்கென்று ஒரு கட்டுப்பாடு இருக்குது, சுய கட்டுப்பாடு இருக்குது. எங்களுக்கு அகில இந்திய தலைமை ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க, பேச்சுவார்த்தைக்கு என்ன பேசணுன்ட்டு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அப்போது இந்த குழு அகில இந்திய தலைமையால் அமைக்கப்பட்ட குழு பேச்சுவார்த்தை நடத்தமா, இவங்க பொது வெளியில் போய் ஒரு பேச்சுவார்த்தைன்ற பேரில் இதெல்லாம் பேனர் போட்டு வைக்கிறாங்கன்னா அது கண்டிக்கத்தக்கது, அப்படி செய்யக்கூடாது.
இப்ப நீங்க ஒரு கட்சி தலைவருங்கிற ரீதியில இந்த ஜனநாயகன் பொங்கலுக்கு இன்னைக்கு தடை சொல்றீங்களா அப்படி?
ஏங்க, யார் ஒன்னாலும் எது வேணாலும் செய்யலாங்க. கூட்டணியை பற்றி யாரும் பேச வேண்டாம், நேற்றுக்கு அறிக்கை கொடுத்துட்டேன். கூட்டணியை பற்றி அகில இந்திய காங்கிரஸ் வழிகாட்டுதலில் நியமிக்கப்பட்ட குழு பேச்சுவார்த்தை அங்கீகரிக்கப்பட்ட குழு. எல்லாருடைய கருத்தை எங்கே சொல்லணும்? ஒரு நாலு ரூம் அறைக்குள்ளே இருக்கிற அறை ரூமில் சொல்லணும், இல்லை வந்து எழுத்துப்பூர்வமாக கொடுக்கலாம், மெயில் அனுப்பலாம், கடிதம் அனுப்பலாம், நேரடியாக போய் சொல்லலாம். பொது வெளியில் சொல்கிறது வந்து இதை பேச்சுவார்த்தையை சீர்குலைக்கும், அதெல்லாம் செய்யக்கூடாது. Thank you.
கோவில் பிடிச்சி அமுக்குறவங்க எப்படிதான் பண்ணுங்க? கை வலிக்குதா? நான் கொஞ்சம்.